ப்ரமோஷன்ல புதிய ட்ரெண்டை உருவாக்கும் கமலஹாசன், வேறு கண்டத்தில் தக் லைஃப் ப்ரமோஷன். தமிழ் சினிமாவில் எந்த ஒரு புதிய ட்ரெண்டை கொண்டு வந்தாலும் அது கமலஹாசன் அறிமுகம் செய்யப்பட்டதாக தாங்க இருக்கும். அவர்தான் முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் பல தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல தமிழ் சினிமாவின் வியாபாரத்தை முதல் முதலாக விரிவுபடுத்தியதும் கமலஹாசன் தான் அப்படின்றது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தற்பொழுது தமிழ் திரைப்படங்களோட ப்ரமோஷன் விழாக்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஒரு சில விழாக்கள் மட்டும்தான் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற பகுதிகளில் நடக்குது. இந்த நிலையில முதல் முதலாக கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் தக்லக் படத்தின் ப்ரமோஷனை செய்ய கமலஹாசன் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுதுங்க. தக்லஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவை ஆஸ்திரேலியாவில் நடைபெற திட்டமிட்டிருப்பதா அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களை ஒருங்கிணைத்து இந்த விழாவை பிரம்மாண்டமா நடத்த இருப்பதாகவும் கூறப்படுது. இதன் மூலியமா இனி வரும் காலங்கள்ல தமிழ் சினிமா ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய அளவில் வியாபாரமாகும் அப்படின்ட்டு நம்பப்படுது. இந்த புதிய ட்ரெண்டையும் ஆரம்பித்து வைப்பது கமலஹாசன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஆஸ்திரேலியாவில் தமிழ் படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குமா இல்லையா என்பதனை.